எவ்வளவுதான் கிளீன் பண்ணாலும் இந்த வேஸ்ட் பொருளுங்க சேர்ந்துனே இருக்குதே. என்னதான் பண்றது இத? நானும் போட்டு போட்டு இது பண்றேன், ஒன்னும் வேலைக்கு ஆகல.
யோ எதிரியா எதிர் விட்டு போய் எதுனா ஆட்டோ பண்ணாயா?
ஆட்டையை போட்டுன்னு வருவா.
ஆமாயா, எதுனா போய் ஆட்டோ போட்டுன்னு வாயா.
என்னடி பொண்டாட்டி நீ ஆட்டையை போட்டுன்னு வர சொல்றா?
உன்னால எதுனா பிரயோஜனங்குதா? வேலைக்கு போனா போக மாட்டேன்ற, அதனாலதான் எதுனா ஆட்டோ போட்டான்ற.
என்னத ஆட்டையை போட்டுன்னு வருது? இரு போய் பாக்குறேன்.
யோ பெருசா தூக்கின்னு வாயா.
பெருசா தூக்கி வராங்க, போடி உள்ள.
கன்சாமியா, ரெண்டு பேருக்கு வேலை இருக்குது. ஒரு ஆள் நீ இருக்கிற, இன்னொரு ஆள் யாருன்னா கூப்பிட்டுக்கோ.
சரி மேஸ்திரியா. ஆ முருகேசா, டே முருகேசா,
யார் அவன் என் பேரை விட்டு கூப்பிடுவான்? என்னடா கஞ்சாமியா,
சரி வாயா. இருப்பா, உன்னை தேடி தான் வந்துருக்கிறான். போய் நக்குற
என்ன தேடி வரியா? என்ன விஷயம்?
இந்த போண்டா மேஸ்திரி கேட்டா ரெண்டு பேருக்கு வேலைக்கு தான். நான் போறேன், நீ வரியா?
இரு எங்க முதலாளியம்மா கேட்டு வரேன். முதலாளியம்மா,
என்ன பெருசா மரியாதை எல்லாம் பலமாக்குது.
நான் நல்லா உங்ககிட்ட நான் வேலை செய்யறேன், மரியாதை இல்லாத இருக்குமா?
சரி வா, இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணு வா.
வேலை ஒண்ணு இருக்குதுன்றாங்க, போயிட்டு நாளைக்கே வரட்டுமா?
நாளைக்கா வரியா? அப்ப உங்க வேலை யார் செய்யறதா?
என்னம்மா அப்படி சொன்னா எப்படிம்மா?
என்னடா இவ்வளவு ஆத்திரத்துல பேசுறாங்க? எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க?
ம் ம் சம்பளம் கொடுக்குறாங்க.
அப்ப சம்பளம் இல்லாம வேலை செய்யறா?
எங்க கொடுக்குங்க கந்தசாமி, இது வரைக்கும் ஒரு ரூபா வாங்குனது இல்லை.
அட யாரா இவன்? இந்த ஆளு கூட போனா ஆறு ரூபாய் சம்பளம். வாடா முதல்ல போலாம்.
என்னப்பா வீட்டுல வேலை செய்யறவங்க வந்து கூட்டின்னு போற, என்ன விஷயம்?
சம்பளமே கொடுக்காத ஒரு ஆளை வேலை வாங்குறியா? இதெல்லாம் நியாயமா?
கரெக்டா கேட்டுறா கந்தசாமி. இது மாதிரி நாலு பேர் கேட்டா நமக்கு சொர்ண தானா வந்துடும்.
என்ன பெருசா சொர்ண கிருணன்ற?
உண்மையை சொன்னா ஏத்துக்கணுமா? நீ எப்பதான் எனக்கு காசு கொடுத்துக்கிறா?
உன்னை வேலைக்கு வச்சதுல இருந்து என் வீட்டுல எவ்வளவு பொருள் இல்ல தெரியுமா?
வீட்டு பொருள் இல்லைன்னா என் வீட்டை தூக்கி வச்சுருந்தா என்ன?
ஆமா பெருசா, என் வீட்டு பொருள் ஃபுல்லா உங்க வீட்டுலதான் இருக்கும்.
என்னம்மா அப்படின்னா முருகேசன் மேல சந்தேகப்படுறியா? அவன் மானசமா அப்படின்னா மத்தவங்க பொருள் மேல ஆசைப்பட மாட்டான்.
கரெக்டா சொன்னடா கந்தசாமி.
நம்பர் ஒன்னு ஃப்ராடு பையன் இவன் போய் மானஸ்தனா?
போண்டா முக்கா கம்முன்னு இவன் இங்கிருந்து வேலை விட்டு நிறுத்திட்ட கூட்டின்னு போயிடலாம்.
அப்படியாப்பா, அப்பனா சரி.
ஏமா நான் சொக்க தங்கம்மா, இது வரைக்கும் யார் பொருளுக்கும் நான் ஆசைப்படுறது கிடையாது.
நீ ஆசைப்பட்டது கிடையாது இல்ல? உங்க வீட்டுல வந்து செக் பண்ணட்டுமா?
செக் பண்றியா?
செக் பண்ணுமா, செக் பண்ணு. அவன் மானஸ்தன், இதுக்கெல்லாம் அசர மாட்டான்.
ஏய் அத கம்னுறா.
இதோ செக் பண்றேன். யோ எங்க இருக்கிற? டேய் தம்பி எங்கடா இருக்கிற?
டேய் கொஞ்சம் குர்றா.
இருமாமா, அக்கா கூப்பிடுது.
ஏ அவங்க நீ கொஞ்சம் குர்றா.
எனக்கே பார்த்தா அது போ மாமா.
டேய் கொஞ்சோண்டு குர்றா.
வா மாமா, போலாம் வா மாமா, அக்கா கூப்பிடுது.
இருக்கிறானா பாரு.
எப்ப பாரு குழந்தை பையன் இருந்து புடிங்கி தின்றதுக்கே அலைஞ்சு நிக்கிறியா? இங்க என்ன நடக்குதுன்னு பாக்குறியா நீ?
நான் ஆளுங்கண்ணா, என்ன நீங்க பிரச்சனை?
நம்ம வீட்டுல நிறைய பொருள் காணாம போகுது, எல்லாத்துக்கும் அந்த ஆள் தான் காரணம். அவங்க வீட்டுல போய் செக் பண்ணலாம் வா.
ஏமா ஏமா இது அக்க போறாக்குது? என் மொண்டாட்டி கூப்பிடாந்து கொடுத்தா சண்டை போடுவா.
நீ எல்லாம் கூட்டின்னு வராத, நானே வரேன்.
மாமா வா, போய் செக் பண்ணிடலாம்.
இதோ வரேன், வா போலாம்.
இருமா, அவசரப்படாத இருமா.
இருடா, போய் செக் பண்ணிட்டான்.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, வா பேச
டேய்
ஏய் இருமா,
போ.
போய் செக் பண்ணிட்டு வாடா.
போ உங்க வீட்டுல போய் நீ செக்
இருடா
வா வா
பண்ணிடலாம், போயிட்டு போ.
அவசரப்படாத.
வா வாமா, நீ வாமா.
ஏமா இது வரைக்கும் வந்து ஒரு பொருள் தொட்டுக்கிறா.
இத்தனை நாள் எங்களை ஏமாத்தி இருந்தல்ல, நீ வீ உங்க வீட்டுல பார்த்து செக் பண்ணிக்கிறோம் நாங்க.
வாடா, செக் பண்ணிட்டா.
போ
வாடா வாடா.
டேய் கொஞ்சம் மிச்சர் கூட
போயா போ, நமக்கு தரமாட்டான்.
எல்லாத்தையும் நீ என்னடா ஒண்டியாவே தூங்குங்கிறா?
ஆ போ.
வா பேச வா.
ஏமா வனா சொல்றது கேளுமா.
இன்னைக்கு தெரி இன்னைக்கு தெரிஞ்சிட போது
எப்படி
பங்கஜா வெளியே வாக்கா.
வா வா போய் பார்க்கலாம் வா.
பங்கஜக்கா வெளிய வா.
ஐயோ, என்ன எங்க வீட்டுக்காரர் இப்படி பிடிச்சி இஷ்டம் வரீங்க?
வா பேச.
உங்க வீட்டை செக் பண்ண வந்துக்கிறோம்.
செக் பண்ண வந்துக்கிறீங்களா? என்னத்துக்கு?
எங்க வீட்ல நிறைய பொருளை காணோம், அதான் உங்க வீட்ல எதுவும் பாக்குறதுக்கு வந்துக்கிறோம்.
இவங்க உங்க மேல சந்தேகப்படுறாங்க, செக் பண்ண போறாங்களாம்.
ஆமா
எங்க வீட்டுல வந்து செக் பண்ணாதீங்க. அந்த ஆள் அடிச்சுக்கோ புடிச்சுக்கோ எது வேணா பண்ணிக்கோ. நான் எங்க வீட்டை காமிக்க மாட்டேன்.
பாத்தியா எவ்வளவு தெனாவட்டுல?
ஏமா வெளியே வாமா.
நான் வெளியில வரமாட்டேன், நீங்க போங்க.
ஐயா என்ன அக்கா சின்ன பொண்ணு தரமா பண்றா, வெளியே வாக்கா, இல்ல கது ஓடிச்சிடுவேன்.
கது வச்சிடுவியா? என்னடா கந்தசாமி இப்படி பேசுற?
அக்கா என்ன இருக்கா?
போவாதடா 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 போவாதீங்கம்மா போவாதீங்கம்மா போவாதீங்கம்மா.
வழி விடுமா, நாங்க உள்ள பாக்குறோம். வழி விடுமா, நாங்க உள்ள பாக்குறோம்.
அம்மா பாருமா, இந்த டிவி உங்களுக்கு தான் பாருமா.
டிவி எங்களுது இல்ல.
இந்த கட்ல
ஆஹா, இந்த கட்ல எங்களுது இல்ல.
அதான் பார்த்துட்டு இல்லம்மா, போமா.
ஏமா என்கிட்ட எந்த பொருளும் இல்ல, கொஞ்சம் போறீங்களா? ஏண்டா கொஞ்சம் கொஞ்சம் மிச்சர் கூடாண்டா.
ஆ
நான் கேட்டே தர மாட்டேன்றான், நீ கேட்டா எப்படி தருவான்?
நீ வாய முடியா போண்டா மூக்கா.
ஏமா இந்த பிரிட்ஜு உங்கள்தா?
ஃப்ரிட்ஜா எங்களுது இல்ல.
ஆ தவளை, இந்த தவளை உங்கள்தான் பாரு.
ஆ, எங்க தவளை?
ஏமா அந்த தாளை உங்களுது இல்ல, என்ன கல்யாணம் பண்ணி கொடு சொல்ல எங்க அப்பா சீர் குத்துது.
சொல்றல சொல்றது நம்பர் மாதிரி சொல்றாளா போ.
உனக்கு இந்த தவளை சீரு கொடுத்தாங்களா? இங்க வா, குடியா தவளைய. இங்க பேர் கஜா. உன் பேர் கஜாவா?
ஏமா நான் கல்யாணம் பண்ணி வரும்போது அந்த பேர் தம்மா அவளுக்கு.
பேச நீ பேசன்னா அவள்தான் தெரிஞ்சுக்கோ.
ஏய் முருகேசா புழுவாதடா, ஏன்னா இப்படி அபானமா புழுவுறா?
ஏ கஞ்சாமே நல்லா வச்சு செய்யடா. ஏமா தவத்தனமா போனா எத்துமாமா.
என்ன உன் வீட்டு தவளை தூக்கி கொடுக்குற மாதிரி ஓவரா பேசுற?
ஏமா இங்க ஏதோ ஒரு டப்பா இருக்குதுமா.
ஆ, ஃபேனு இதுதான் ரெண்டு நாளா தேடிருந்தேன்.
ஓ முருகேசனா, முந்த நாள் தானே நான் அதுக்குள்ள திரும்பி வச்சுக்கிறேனா?
சீனே அது மாதிரிலாம் பேசாத, நான் மானஸ் தான். இந்த பாரு தொங்கிடுவேன்.
ஆ தொங்கிருவியா? என்னம்மா இந்த இப்படி பேசுறான்?
தொங்கு பேச தொங்கு, நாங்க இங்கே உக்காந்து பாக்குறோம்.
அம்மா மானத்தை நான் தூக்கிடுவாமா, நம்ம தான் பேனை தவளை கட்டிச்சுல, வா போலாம்.
இரு, அவ தொங்கத்தை பாத்துட்டு போலாம்.
இந்த பாருமா நான் உண்மையா தொங்கிடுவேன் பாருங்க.
ஐயோ என் வீட்டுக்காரர் என்னென்ன பண்றாங்களே, கொஞ்சம் வச்சிட்டு கூடாதா?
ஆ
ஏமா வீட்டுக்கார காப்பாத்தினா மிச்சர் கேட்டுக்கு நிக்கிற.
அது எனக்கு தெரியும். கம்னிரியா போண்டா மூக்கா.
ஏமா வந்துரு, இன்னொரு நாள் பாத்துக்கலாம்.
பேச இப்ப தப்பிச்சுட்ட, இன்னொரு தடவை வந்து பாத்துக்கிறேன் இரு உன்னை. போயா போயா.
என்னடி போயிடுச்சுங்களா?
இப்பதான் போதுங்க. என்னய்யா இப்படி பண்ணிட்ட?
நொப்பிடி பண்ணிட்டாங்க. நான் அப்போதுமே வித்து பிள்ளைன்னு சொன்னேன், இருக்கட்டும் வீட்டுக்கு உதவுன்னு.
இப்படி பண்ணாங்கன்னு தெரியாது போச்சாயா.
இன்னொரு தாட்டி அந்த வீட்டு போய் எப்படி வேலை கேட்கறதுன்னு தெரியல.
அதுங்க செம்ம கேனியா, அதுங்க சீக்கிரம் ஏமாந்துரும்.
எவ்வளோ இதுவா எங்க வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி வச்சுருக்குதுங்க.
அவன் மோசமானவமா, இனிமேட்டு அவனை வேலை சேர்க்காதீங்க. நான் இனிமேட்டு உங்க வீட்டுல இருந்து நான் வேலை செய்யறேன்னா?
ஆ, நீ வேலை செய்யறியா?
ஆமா, அவனுக்கு போது நான் வேலை செய்யறேமா.
நீ வேலை செய்யறியா? சம்பளம் தர மாட்டேன், பரவாயில்லையா?
அட சம்பளமாமா முக்கியம், அதெல்லாம் வேணாமா, நான் செய்யறேமா உங்க வீட்டுல.
சரி, நாளைல இருந்து வேலைக்கு வந்துடு. இன்னைக்கு அந்த பாக்ஸ் நான் என் வீட்டுல இருக்கு.
நீங்க போய்கினே இருக்குமா, அதை வந்துடுறேன்.
என்னடா வேலைக்கு வரலையா?
எனக்கு சூப்பர் வேலை கிடைச்சிக்குதே, ஒன்னு அவனு கூட்டுமா.
என்னடா வேலைக்கு வரியா?
மிச்சர் காலி வாங்கி தரியா?
உனக்கு வாங்கி கொடுத்துட்டு எவன்டா கடன்காரனா வருது? போங்கடா, நான் வேற ஆளை பாத்துக்கிறேன்.
முதலாளியா ஏன் ஆயிரா
முதலாளியா?
நீ தான் இனிமே எனக்கு சின்ன முதலாளி. வா, நான் மிச்சர் வாங்கி தரேன்.
அஹ்.